சமது லத்தீப் மாற்றிட்டாங்க.
பிரிச்சுட்டாங்க.
பிரிச்சிட்டாங்க. அதாவது ரெண்டாக உடஞ்சி போச்சு. முஸ்லீம் லீக்கு ரெண்டாக முடிஞ்சு போச்சு. Muslim League, Indian Union Muslim League இப்படி ரெண்டாக உடஞ்சி போச்சு.
அதை கூட இந்தியன் மாத்தினது இவர் தானே, காயிதே மில்லத் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
அகிலன்ற வார்த்தையை எடுத்துட்டு
அப்போது எம்ஜிஆரை வந்து லத்தீப்பு விமர்சனம் பேசணுன்னையும் இந்த ஆத்தூர் வெள்ளச்சாமிங்கிற எம்எல்ஏ நீங்கள் மது போதையில் போய் லத்தீப்பை அடிச்சு விட்டார்.
ம் அடிச்சுட்டாரு.
லத்தீப்பை இது வந்து ஒரு இரவு 9 மணிக்கு நடந்தது.
ம்
தற்செயலாக நடந்தது. இது தமிழ்நாடு முழுக்க இந்த அப்போல்லாம் வந்து ரேடியோ, டிவி, செல்ஃபோன்லாம் இல்லை, இருந்தாலுமே செய்தி பெரிய அளவில் பரவிருச்சு. காலையில் சட்டசபையில் மிகப்பெரிய கலவரம் வரப்போகுது. மிகப்பெரிய கலவரம்.
கலவரம்.
ஒரு சிறுபான்மை எம்எல்ஏவை அதிமுக MGR சொல்லி அதிமுக எம்எல்ஏ அவரை தாக்கி விட்டார். இது எப்படி இருக்கும்? இந்த சிறுபான்மை மக்கள் ஒரு ஆள் அதிமுக ஆதரவாக இருக்க மாட்டாங்க, எல்லாம் எங்கே போயிடுவாங்க?
போயிடும்.
திமுக போயிடுவாங்க. இதுதான் கருணாநிதியுடைய ஸ்ட்ராட்டஜி. ஜெயிச்சிருச்சு.
ம்
உடனே MGR இந்த தகவலை கேட்ட உடனே நைட்டே வெள்ளச்சாமி எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு ஆள் அனுப்பி கூட்டி கொண்டு அடைச்சி வச்சுட்டார்.
ம்
MGR அடைச்சி வச்சுட்டார். அடைச்சி வச்சு அப்போது ரவி ஆறுமுகம்னு ஒரு போலீஸ் உயர் அதிகாரி இருந்தார். இப்போ தான் செத்தார் அவர். அவரை அனுப்பி லத்தீப்பிட்ட போய் சொல்கிறார். லத்தீப்பிட்ட நடந்த ஒரு விரும்பத்தகாத ஒரு செயல் நடந்து போச்சு.
ம்
இது எம்ஜிஆரே விருப்பப்பட்டு செய்யலை. ஆனால் நீங்கள் போனீங்கன்னா ஆத்தூர் வெள்ளச்சாமியை காப்பாற்றலாம். எங்கே? ராமாபுரம் தோட்டத்தில். நீ போகலைன்னா ஆத்தூர் வெள்ளச்சாமி தாக்கப்பட்டு இப்போ எம்ஜிஆருடைய நடிகர், செண்டு நடிகர்களாக இருப்பான்ல, ஜஸ்டின் பயில்வான் கீழ்வான், இவனுக்கெல்லாம் போட்டு விழு விழு வெளுக்கிறானுங்க.
ம்
ஏன்னா தலைவர் சொல்லி நீ அடிச்ச, தலைவர் உன்னை அடிக்க சொன்னாரா? யாரு?
தப்பு பண்ணால் இப்படி தான் பண்ணுவார் அப்புறம்.
ஆமாம், MGR அடிக்க சொன்னார் உன்னைய. அவ்வளோ பேர் அடிக்க. அதனால நீங்கள் போனீங்கன்னா காப்பாற்றலாம்.
ம்
ரவி ஆறுமுகம் சொல்லிட்டு விருப்பம் போனால் காப்பாற்றலாம், போகலைன்னா விட்டுருங்க உங்கள் விருப்பம்னு போயிட்டார். உடனே லத்தீப் ஆட்டோ பிடிச்சி போகிறார். எங்கே? ஜென்ம விரோதி யார்?
MGR.
MGR. யாருக்கு?
லத்தீப்க்கு.
லத்தீப்புக்கு. அப்போ ஆட்டோ பிடிச்சி போகிறார். அவர் கொஞ்சம் நல்ல உயரமாக இருப்பார், உயரமாக வாட்ட சாட்டமாக இருப்பார், எப்போ தொப்பியோடு இருப்பார். போன உடனே MGR தகவல் போச்சு, லத்தீப் வந்திருக்காரு, உள்ளே வர சொல்லு. போன உடனே அவரை அடித்து இழுத்து கொண்டு வந்து போட்டிருக்காங்க. யாரை? எம்எல்ஏவை, சேலம் ஆத்தூர் எம்எல்ஏ.
ஓகே.
போன உடனேயும் மறுபடியும் MGR அடிக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம்
MGR அடிக்க ஆரம்பிச்சோடனையும் எம்ஜிஆரை தடுக்கிறார். கையில் அடிக்கல, ஏதோ சாட்டை கிட்ட சவுக்குன்னு ஏதோ வச்சு அடிக்கிறாராம். இந்த நான் ஆணையிட்டார் படத்தில் வரும்போதுல அந்த மாதிரி. அப்போ குத்து உயராக குல உயராக இருக்கார் ஆத்தூர் வெள்ளச்சாமி. அப்போ போய் அந்த இதை பிடுங்குறார், சாட்டை சவுக்கை பிடுங்குறார். பிடுங்கின பிறகு அப்போ MGR கேட்டாராம், நான் உங்களை காயிதே மில்லத்தினுடைய மறு உருவமாக பார்க்குறேன். நான் உங்களை தாக்க சொல்லுவேனா? நான் அவ்வளோ மனிதாபிமான ஆளா, மனிதாபிமானமற்ற ஆளா? என்னை நீங்கள் இவ்வளோ தூரம் என்ன நீங்கள் மிக தாழ்வாக நினச்சிட்டீங்களே. காயிதே மில்லத்து இருந்த இடத்துல தான் நான் உங்களை ரெண்டு பேரையுமே பார்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேருமே யாருடைய சிஷியனுங்க?
காயிதே மில்லத்தோட.
காயிதே மில்லத்துடைய சிஷியனுங்க. அதனால் சிறிதளவு கூட மனதளவில் கூட எனக்கு வந்து போகிற ஒரு மனசில் வந்து போகிறவர் யார்? காயிதே மில்லத்து.
காயிதே மில்லத்.
அதனால் என்னை தயவு செய்து இப்படி நினைக்காதீங்கன்னு சொல்லி அவர் கட்டி பிடிச்சி அழுகிறாராம். யார்? MGR.
MGR.
நீங்கள் என் மிக சாதாரணமான ஆளை வச்சு அடிச்சு விட்டேன்னு நீங்கள் என்ன சொல்லிவிட்டீங்களே, ஆளை வச்சு தாக்கிட்டேன்னு. உங்களை தாக்குவது, உங்களை நான் தாக்குவது ஒன்று தான், காயிதே மில்லத்தை தாக்கி என்னால் கற்பனை பண்ண முடியல. MGR அப்படியே MGR அழுது யாரும் பார்த்ததில்ல. அவர் லத்தீப் சொல்கிறார், கேவி அழுக ஆரம்பிச்சு. அப்புறம் நான் அவரை ஆறுதல் படுத்தி அவர் கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போன பிறகு மறுபடியும் மறுபடியும் நான் காயிதே மில்லத்தினுடைய கண்ணியம் எவ்வளோ பெரிய கண்ணியம், நான் உங்களை பூராம காயிதே மில்லத்தினுடைய உருவத்தில் தான் பார்க்குறேன். நீங்கள் தயவுசெய்து என்ன ஆளை வச்சு அடிச்சு விட்டான் சார், லத்தீப் அடிச்சுட்டான், அடிக்க சொன்னான்னு நீங்கள் நம்பிட்டீங்களே லத்தீப் பாய் அப்படின்னு. சரி, நடந்தது நடந்தா தவறுதலா. அப்போ 10 மணிக்கு சட்டசபையில் என்ன கருணாநிதி என்ன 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 பண்ண போகிறாரு?
கலவரம்.
ஒரு சிறுபான்மை லத்தீப்பை காயிதே மில்லத் சிசினை நீங்கள் MGR எம்எல்ஏ விட்டு ஆளை வச்சு அடிச்சு விட்டாரு.
அடிய சொல்லிட்டாரு.
என்ன ஆகும் தமிழ்நாட்டில்? அதிமுக காரன் பூரா தாக்கப்படுவான்.
ம்.
இது யார்? இது இந்த ஏற்பாடை நீங்கள் உடனே என்ன பண்ணுறாரு? ரெண்டு பேரும் சட்டசபைக்கு போகிறாங்க. யார்? லத்தீப்பும் MGR.
MGR.
அப்போ காலையில் யார் வீட்டில் சாப்பாடு? எதிரியாக நினைத்து கொண்டு வந்து MGR வீட்டில் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரே காரில் போய் இறங்குறாங்க. கருணாநிதி தகவல் போகுது, லத்தீப்பும் MGR ஒரே காரில் வந்து இறங்குறாங்கன்னு.
ம்.
இதை இப்போ சட்டசபைக்கு போனதை அப்போ ரேடியோ தான், ரேடியோவில் இந்த செய்தி வந்திருக்கு. எந்த செய்தி?
லத்தீப்பும் MGR.
லத்தீப் தாக்கப்பட்டார்.
ம்.
இந்த செய்தி வருவதற்கு முன்பு என்ன செய்தி வருது?
லத்தீப்பும் MGR ஒரே கார்ல.
MGR உம் லத்தீப்பும் ஒரே காரில் வந்து இறங்கி சட்டசபையில் கலந்து கொண்டார்கள். அப்படி அந்த செய்தி மட்டும் எனக்கு வரலைன்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கும்? மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கு.
கலவரம் ஏற்பட்டிருக்கும்.
இந்த கலவரம் மயிரிழையில் காப்பாற்றியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் MGR உம் லத்தீப்பும் தான். இது அவ சட்டசபையில் பேசும்போது சொல்கிறார், கண்ணியமிகு காயிதே மில்லத்தால் ஆரம்பிக்கப்பட்டது, இன்றும் அதே கண்ணியத்தோடு இந்த இயக்கம் நடைபோட்டு கொண்டிருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலனாக என்னுடைய உயிர் உள்ளவரை MGR சொல்றார், நான் இருப்பேன். நான் இதே தான் தொப்பி வச்சிருக்கேன், அது அல்லாஹ் கொடுத்த தொப்பி, இந்த தொப்பி அதே தொப்பி தான், நானும் லுங்கி கட்டியிருக்கிறேன், இரவுல லுங்கி கட்டிட்டு தான் இருப்பேன் MGR. அப்போது இதுதான் அந்த காயிதே மில்லத்தினுடைய மிகப்பெரிய மரியாதை.